கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் உள்ள காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய படைப்புகள் எப்படிப்பட்டது என்று சொல்லி நான் அதை விவரமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐந்து நாட்கள் தேவன் இந்த பூமியிலே ஒழுங்கின்மையாய் வெறுமையாய் இருளாய் இருந்த இந்த பூமியிலே ஐந்து நாட்கள் தேவன் எவைகளை படைத்தார் என்று சொல்லியும், அவைகளிலே பூமியிலே எதை உண்டாக்கினார், சமுத்திரத்திலே எதை உண்டாக்கினார், ஆகாய விரிவுகளிலே எதை உண்டாக்கினார் என்று சொல்லியும், எப்படிப்பட்டவைகளை அவர் ஜாதி ஜாதியாய் உண்டாக்கினார், விதை விதையாய் உண்டாக்கினார், அதை சத்துரு இப்பொழுது எப்படி அதை மனுஷர்களை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொல்லியும் நம்ம பார்த்தோம். இந்த நாளிலே அதே ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள கடைசி ஆறாம் நாளுக்குள்ள காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி நான்காம் அதிகாரம் என்ன சொல்கிறது என்றால், பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ சந்துகளான நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாருங்க, தேவன் உண்டாக்கினவைகள் எல்லாம் தனித்தனியாய் உண்டாக்கவில்லை, அவைகளை ஜாதி ஜாதியாய் உண்டாக்கினார். அது மாத்திரமல்ல, அவைகள் பலுகி பெருகும்படியாய், அவைகள் அதிகமாய் அவை அவைகள் பெருகும்படியாய் காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், நாட்டு மிருகங்கள், இப்படிப்பட்டவைகளை தேவன் உண்டாக்கினார். பறவைகளை உண்டாக்கும் போதும் ஜாதி ஜாதியாய், மிருகங்களை உண்டாக்கும் போதும் ஜாதி ஜாதியாய், மச்சங்களை உண்டாக்கும் போதும் ஜாதி ஜாதியாய் தேவன் உண்டாக்கி இருக்கிறார் என்பதை நாம் இந்த வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இப்பொழுது கூட அந்த ஆறாம் நாளிலே தேவன் இதை உண்டாக்குகிறார் என்று சொன்னார். பூமியிலே காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், நாட்டு மிருகங்கள், அப்படிப்பட்டதான காரியங்களை ஜாதி ஜாதியாய் பிறப்பிக்க கடவது என்று சொன்னார். ஆரம்பத்திலே வெறுமையாயிருந்த அந்த உலகம் தேவன் அவருடைய அனாதி அன்பினாலே மனிதர்களை உருவாக்கப் போகிறோம், இந்த மனிதனுக்கு தேவையான காரியங்கள் என்ன என்ன என்று சொல்லி அறிந்தவராய் இந்த பூமியிலே சகலவற்றையும் அவர் நிரப்பி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மிகவும் அருமையான ஒரு தேவன் பாருங்க. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே உங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உலகம் உண்டாவதற்கு முன்பே உங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நட்சத்திரங்களுக்கு பேரிட்டு அழைத்த தேவன், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பேரிட்டு அழைத்த தேவன் நம்முடைய தேவைகளை தெரிந்து அவைகளை நமக்கு எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் வசனம் என்ன சொல்கிறது?
தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லதென்று கண்டார். பூமியில எங்கெல்லாம் எவைகளெல்லாம் உண்டாக வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் அவர் உண்டாக்கி முடித்து விட்டார். அவை நல்லது என்று கண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவன் நமக்காக செய்து வைத்திருக்கிற பாக்கியங்கள் மேலானது பாருங்க. எல்லாவற்றையும் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் பெருகுங்கள், நீங்கள் என்ன செய்யணும், ஜாதி ஜாதியாய் நீங்கள் பிறப்பிக்க கடவது எல்லாம் சொல்லி தேவன் மனுஷனுக்காக சகலவற்றையும் அவர் செய்து அவருடைய வேலையை அவர் சரியாய் செய்து முடித்திருக்கிறார் என்பதை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அடுத்த வசனம் இதை சேர்ந்து என்ன சொல்கிறார் பாருன்னா, இருபத்தி ஆறு, பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவார்கள் என்று சொன்னார். அதன் பிறகு ஆறாவது நாளிலே மிருக ஜீவன்களை உண்டாக்கின தேவன் அந்நாளில் தானே அவர் என்ன சொல்கிறார், தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் நாம் மனுஷனை உண்டாக்குவோம் என்று சொல்லி அவர் தன் வாயினாலே அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் நினைக்கிறார், ஒரு காரியத்தை நம்ம செய்ய போகிறோம், எல்லாவற்றையும் நாம் உண்டாக்கிவிட்டோம், ஆனால் இவைகளை ஆளுகை செய்வதற்கு மனிதனை நாம் உண்டாக்கவில்லை. ஆதலால் இப்பொழுது ஆணையும் பெண்ணையும் பாருங்க, ஆணும் பெண்ணுமாக என்று சொல்லி வேதம் சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். தமது சாயலாகவும் தூ நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி அவ அவனுடைய காரியத்தை அவர் அழகாக அதை எடுத்து சொல்கிறதை பார்க்கிறோம். அதை இருபத்தி ஏழாம் வசனத்தில் என்ன சொல்கிறது, ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ தேவன் மனிதனை உண்டாக்குகிற அந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் என்ன செய்யணுமா, அவர் உண்டாக்கவில்லை இன்னும், ஆனால் அவர் உண்டாக்குவோமாக என்று சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், மற்ற எல்லா காரியங்களும் புல் பூண்டுகள் உண்டாக கடவது என்று சொல்கிறார், மச்சங்கள் உண்டாக கடவது என்று சொல்கிறார், பறவைகள் உண்டாக கடவது என்று சொல்கிறார். ஆனால் மனுஷனை உண்டாக்கும் போது மாத்திரம் அவைகள் மனுஷனை உண்டாக்கும் போது மாத்திரம் அவர் சொல்கிற காரியத்தை நீங்கள் கவனமாய் கவனிக்க வேண்டும். அவர்கள் ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இது எப்படிப்பட்ட காரியத்தை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், அவங்க தேவனாகிய கர்த்தருடைய அந்த ஆதி தேவன் தேவனாகிய கர்த்தருடைய திருத்துவத்தை அது குறிக்கிறதாய் காணப்படுகிறது. மனுஷனை உருவாக்கும் போது மட்டும் திருத்துவ தேவர்கள் மூன்று பேர், திருத்துவ தேவர்களாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரையும் அந்த இடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷனை நாம் உண்டாக்குவோமாக என்று சொல்லி அவர் இந்த வார்த்தையை சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மற்ற கா மற்றதை உண்டாக்கும் போது அவங்க உண்டாக்குவோமாக என்று சொல்ல, ஆனால் மனுஷரை உண்டாக்கும் போது மாத்திரமே உண்டாகுவோமாக என்று சொல்லி இந்த திருத்துவ தேவனுடைய கிரியைகளை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மானான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியா தேவன் அவரை மண்ணினாலே மனுஷர்களை ஒரு மனுஷனை உருவாக்கி அவனுக்கு அவருடைய சுவாசத்தை ஊற்றி அவனை ஜீவாத்மான ஒரு மனுஷனாய் தேவன் அவர்களை உண்டாக்குகிறார். எப்படி பார்த்தீங்கன்னா அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படி. அப்போ சாயல் ரூபம் என்று சொன்னான்னா அவங்களுக்கு ஆய் ஆவி இருக்கிறது, ஆத்மா இருக்கிறது, தேவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஆத்மா இருக்கிறது. அப்படிப்பட்ட சாயலிலே மனுஷனை உண்டாக்கிறார். ஆணும் பெண்ணுமாக தேவனுடைய சாயலிலே ஆணும் உண்டாக்கப்பட்டிருக்கிறான், தேவனுடைய சாயலிலே பெண்ணும் உண்டாக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் சொல்கிறார்கள், ஏ ஆதாம் மாத்திரம்தான் தேவ சாயல் என்று சொல்லி. அப்படி அல்ல, அவர்களை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆணும் பெண்ணுமாக அவர்களை என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, அது பாருங்க, அதில் உள்ள வசனத்தை என்ன சொல்றது? அவர் அவர்கள் அவர்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்து மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடக்கிற சகல ஜீவ சந்துகளை ஆண்டு கொள்வார்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த நாட்களிலே தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எவைகளை ஆண்டு கொண்டிருக்கிறோம்? கடல் மச்சங்களை ஆள்கிறோமா? ஆகாயத்து பறவைகளை ஆள்கிறோமா? பூமியில் நடமாடுகிற மிருகங்களை ஆள்கிறோமா என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். தேவன் சொல்கிறார், அவைகளை ஆண்டு கொள்ளுங்கள், அவைகளை சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது உங்களுக்காக படைக்கப்பட்டது, அது உங்களுக்காக உருவாக்கப்பட்டது. அவைகளை கீழ்ப்படுத்துங்கள், அவைகள் உங்களுக்கு அடங்கி இருக்கும், அவைகளை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் சொல்கிறதை பார்க்கிறோம், ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை உருவாக்குவோம் என்று சொல்லும் போதே அவர் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்கிறது. அவன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவன் பலுகி பெருக வேண்டும், அவன் பூமியை நிரப்ப வேண்டும், மற்ற மிருகங்கள் பறவைகளை அவன் கீழ்ப்படுத்த வேண்டும் அவன் என்று சொல்லி தேவன் அவனுக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் இந்த நாட்களிலே மனிதர்கள்தான் அவைகளுக்கு அடிமைகளாக இருக்கிறோமே தவிர அவைகளை நாம் கீழ்ப்படுத்தவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நாம் மறந்து போகும்போது தான் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வந்து செய்கிறவர்களாய் காணப்படுவோம். நாம் ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் நமக்காக இவைகளெல்லாம் செய்து வைத்திருக்கிறார் என்பதை உணரும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இது நம் சுதந்திரித்துக் கொள்வோம், இது நம்மை நம்ம நம்ம வந்து நம் நாம் வந்து இவைகளை ஆளுவோம் என்கிற அந்த எண்ணத்துக்குள் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த செழிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகும் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறது. இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, பின்னும் தேவன் இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களையும் சகல விருட்சங்களை உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. பூமியில் உள்ள மிருக ஜீவன்களை ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் பசுமையான சகல பூண்டுகளை ஆகாரமாய் கொடுத்தேன், அது அப்படியே ஆயிற்று. அப்பொழுது தேவன் நான் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலம் விடியற்காலமாகி ஆறாம் நாளாயிற்று என்று சொல்லி நமது வேதத்தை பார்க்கிறோம். தேவன் ஆறு நாளிலே உலகத்தில் உள்ள சகலவற்றையும் படைத்தார். ஆறாம் நாளிலே மிருக ஜீவன்களையும் மனுஷர்களையும் மனுஷனையும் அவர் படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். படைத்த மனுஷனை அவர்கள் திருத்துவ தேவர்களாய் அங்கே உண்டாக்கினார்கள் என்று சொல்லி அந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. மற்றவைகள் எல்லாம் உண்டாக கடவது என்று சொல்லி அவருடைய வார்த்தையினாலே அவை உண்டாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக ஆசீர்வாதத்துக்குரியவர்களாய் மனுஷர்களை அவர் உண்டாக்கியிருக்கிறார். நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் அவைகளை கீழ்ப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது என்று சொல்லியிருக்கிறார். அப்படியாய் தேவனாகிய கர்த்தர் நமக்காக செய்து வைத்த இந்த காரியங்களை நாம் ஆண்டு கொள்ளும்படியாக ஒரு எண்ணம் நம் நம்முடைய இதயத்தில் நாம் நினைக்க வேண்டிய காரியம் என்ன? நான் தேவனுடைய பிள்ளை, அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டிருக்கிறேன், ஆதலால் இவைகள் எல்லாம் எனக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிற ஒரு அப்படிப்பட்டதான எண்ணத்துக்குள் நம்முடைய வாழ்க்கை வர வரத்தான் நாம் அவைகளை சுதந்திரிக்கவும் அவைகளை பெற்றுக்கொள்ளவும் நாம் முற்படுவோம். உலகம் சொல்கிறது, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்கிறது. அதனால் உலகத்தில் உள்ளவைகளை நீங்கள் எடுக்காதீங்க, உலகத்தில் உள்ளவைகளை பார்க்காதீங்க என்று சொல்லி வேதம் சொல்கிறது என்று சொல்லி அநேகர் போதிக்கிறார்கள். அப்படி அல்ல, உலக சிநேகம் என்பது வேறு, தேவன் நமக்காக உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பது வேறு. அப்படிப்பட்டதான தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த பாக்கியங்களை பெற்றுக்கொண்டு தேவன் சொன்ன வார்த்தையின்படி ஒரு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய், ஒரு சந்தோஷத்தின் பிள்ளைகளாய் நாம் வாழும்படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கண்களை திறந்து அவைகளை ஆண்டு கொள்ள அவரை அழைப்போம். பாருங்க, பறவைகள் பட்சிகள் நமக்கு ஆகாரமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? சுதந்திரிக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களிலே சகல காரியங்களை நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினாலே தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நினைத்து, அவர் நமக்கு செய்திருக்கிற அன்பை நினைத்து, அவர் நமக்கு செய்து வைத்திருக்கிற அந்த பெரிய பாக்கியத்தை நினைத்து நாம் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள நம்மளை தகுதிப்படுத்துவோம். அப்படியாய் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த தேவன் படைத்த படைப்புகளை குறித்து நம்ம எவ்வளவு நாளும் நம்ம பார்த்திருக்கிறோம். இனிமேலும் இரண்டாம் அதிகாரத்தை தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.